வணக்கம், முனைவர் கி ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான சிறுபஞ்சமூலம் என்ற நூலிலிருந்து ஐந்து பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிறுபஞ்சமூலம் என்ற இந்த நூலை காரியாசான் அப்படிங்கிற பெயர் கொண்ட புலவர் வந்து எழுதியிருக்கிறார். மொத்தம் நூறு வெண்பாக்களால் ஆனது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி இந்த ஐந்து மூலிகைகளினுடைய வேர்களும் மருந்துக்கு பயன்படும். அதைத்தான் சிறுபஞ்சமூலம்னு சொல்லுவாங்க. அது மாதிரியே இந்த நூலில் ஒவ்வொரு பாட்டிலையும் ஐந்தைந்து கருத்துக்கள் இருக்கும். இது வந்து நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போது இதிலிருந்து ஒரு ஐந்து பாடல்களுக்கான விளக்கத்தை மட்டும் நாம் இதில் பார்க்க போகிறோம். இதில் நாம் முதலாவதாக பார்க்கக்கூடிய பாடல் என்ன அப்படின்னா, கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்று உரைத்தல், பண்வனப்பு கேட்டார் நன்று என்றல், கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்று என்றல் வனப்பு. இப்போ வனப்புன்னா அழகுன்னு அர்த்தம். எது எதெல்லாம் அழகு அப்படிங்கிறத இந்த நாம் பார்க்கக்கூடிய முதல் பாடலை பதிவு பண்ணுறாங்க. அதில் முதலாவதாக எதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, கண் வனப்பு கண்ணோட்டம்னு சொல்கிறாங்க. அதாவது கண்ணுக்கு அழகு எது? கண் வனப்புன்னா அழகுன்னு சொன்னோம். கண் வனப்புன்னா கண்ணுக்கு எது அழகு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ கண்ணோட்டம்னு சொல்கிறாங்க. கண்ணோட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா இரக்க குணம். அதாவது பிற உயிர்களிடத்துல இரக்கம் காட்டுறது, கருணை காட்டுறது, இதுதான் வந்து கண்ணுக்கு அழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக கால் வனப்பு செல்லாமை. கால் வனப்புன்னா காலுக்கான அழகு. காலுக்கான அழகு என்ன? செல்லாமை. செல்லாமைன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம் யாராவது ஒருத்தர்கிட்ட போய் எனக்கு ஒரு பொருள் கொடுங்க, எனக்கு அது கொடுங்க, இது கொடுங்கன்னு அடுத்தவங்க வாசலில் போய் அந்த இறந்து நிற்கிறது, அந்த கெஞ்சி கேட்கறது, அப்படி அப்படி செய்யக்கூடாது. அப்படி செய்யாமல் இருக்கிறதா காலுக்கு அழகு. காலுக்கு அழகு அடுத்தவங்க வாசலுக்கு போகாமல் இருக்கிறது. அதாவது ஒரு யாசகம் கேட்டு போவோம் இல்லையா, இந்த பிச்சை மாதிரி எனக்கு ஒன்று வேணும்னு கேட்கறதுக்கு போகாமல் இருக்கிறது காலுக்கு அழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். என் வனப்பு, என் வனப்புன்னு ஆராய்ச்சின்னு அர்த்தம். ஆராய்ச்சிக்கு அழகு என்ன தெரியுமா? ஒரு பொருளை அறுதியிட்டு முடிவு பண்ணி இவ்வளவுதான் இவ்வளவுதான்னு ஒரு முடிவாக திட்டவட்டமாக சொல்கிறது தான் ஆராய்ச்சிக்கு அழகு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக பண் வனப்பு. பண்ணா பாடல்னு அர்த்தம், இசைன்னு அர்த்தம். இசைக்கு அழகு என்ன அப்படின்னா கேட்டவங்க நல்லா இருக்குன்னு புகழணும். கேட்டால் நன்றென்றல் இல்லையா, கேட்டவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டணும். அதுக்கு அடுத்தபடியாக கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு.
ஒரு அரசன் இருக்கிறான் அப்படின்னா அந்த அரசனுக்கு எது அழகுன்னா அந்த நாட்டு மக்கள் சொல்லணும், என்னுடைய அரசன் வந்து எங்களை வந்து வருத்தப்பட வைக்கிறதில்ல, வரி போட்டோ இல்லை என்ன பிற கொடுமைகள் செய்தோ எங்களை வருத்தமடைய செய்வதில்லை, எங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறான் அப்படின்னு அந்த மக்கள் சொல்லணும். இதுதான் அந்த அரசனுக்கு அழகு. அப்போது இதில் ஐந்து அழகுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணுக்கு அழகு இரக்க குணத்தோடு இருக்கிறது, காலுக்கு அழகு அடுத்தவங்க கிட்ட அந்த யாசிக்கிறதுக்கு, அதாவது பிச்சை எடுக்கிறதுக்கு, இது மாதிரி சில விஷயங்களுக்கு சில போகாமல் இருக்கிறது, ஆராய்ச்சிக்கு அழகு இவ்வளவுதான் எடுத்து சொல்கிறது, இசைக்கு அழகு கேட்டவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறது, அரசனுக்கு அழகு அந்த நாட்டு மக்கள் அந்த என்ன மக்களை வந்து அந்த மக்கள் என்னுடைய அரசன் எங்களை வருத்த மாட்டான்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் ஐந்து அழகுகள். அடுத்து நாம் பார்க்கக்கூடிய இரண்டாவது பாடலில் யார் யாருக்கு எது எதெல்லாம் யமனாக வருகிறது. யமன் அப்படின்னா தெரியும், உயிரை எடுக்கிறவன். அப்போ யார் யாருக்கு எது எதெல்லாம் யமனாக வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, சிலம்பிக்கு தன் சினை கூட்டம். சிலம்பி அப்படிங்கிற சிலந்தி, அந்த சிலந்தி பூச்சிக்கு அதனுடைய சினைங்கிறது அதனுடைய கரு. அந்த முட்டை போட்ட உடனே அந்த சிலந்தி பூச்சி இறந்து போயிடும். அப்போ அதனுடைய முட்டையே, அந்த கருவாகிய முட்டையே அந்த சிலந்திக்கு யமனாக மாறுகிறது. அதுக்கு அடுத்தது நீள்கோடு விலங்கிற்கு கூற்றம். நீள் கோடுனா நீண்ட கொம்பு. இந்த எருது, இப்போ யானை, இந்த மான், இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொம்பு இருக்கும். இப்போ யானையினுடைய தந்தத்தை கொம்புன்னு தான் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். எங்காவது ஒரு மரத்துலையோ கிளையிலையோ கொண்டு போய் சிக்க வச்சிருச்சுன்னா எடுக்க முடியாது. இல்லை அழகாக இருக்குன்னு யாராவது அதை வெட்டுறதுக்காக கூட அதை கொல்லலாம். அப்போது அந்த எருது முதலிய விலங்குகளுக்கு அதனுடைய கொம்பு யமனாக மாறிவிடுகிறது. அதுக்கு அடுத்தது மயிர்தான் வளம்படா மாவிற்கு கூற்றமாகும். மயிர் அப்படிங்கிறது தெரியும், முடி. எதுக்குன்னா கவரிமான். இந்த வெற்றி உண்டாகாத கவரிமானுக்கு அந்த முடி போயிருச்சு அப்படின்னா அந்த மான் இறந்து போயிடும். அப்போ அந்த மயிரே, அந்த அழகாக இருக்கக்கூடிய மயிரே அதுக்கு யமனாக மாறிவிடுகிறது. அதுக்கு அடுத்தது நெண்டிற்கு தன் பார்ப்பு. நெண்டுன்னா நண்டு. இந்த நண்டு வந்து பிரசவிக்கும் போது அது வெடிச்சிடும். அப்போ அதனுடைய குஞ்சுகள் வெளியில் வரும். அப்போ அது குஞ்சுகள் வெளியில் வரும்போது அது இறந்து போயிடும். அப்போ அது அது பிரசவிக்கும் போது இறந்து போயிடும். அப்போ நண்டுக்கு அதனுடைய குஞ்சுகளை யமனாக மாறுகிறது. அதுபோல ஒருவனுடைய நாவுக்கு நன்றல் வசை, ஒருவனுடைய நாவுக்கு நன்மை அல்லாத பழிமொழிகள், அடுத்தவங்களை பற்றி தப்பாக பேசுறது அவனுக்கே ஆபத்தாக வந்துவிடும் இல்லையா? அடுத்தவங்க இழிவாக பேச பேசணும்னா அது நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களை பேசுறது பாவத்தை சேர்க்கும் இல்லையா? அந்த மாதிரி. அப்போது சிலந்திக்கு அதனுடைய முட்டையே யமனாக மாறுகிறது, எருது முதலான விலங்குகளுக்கு அதனுடைய கொம்பு யமனாக மாறுது, கவரிமானுக்கு அதனுடைய மயிர் யமனாக மாறுது, நண்டுக்கு அதனுடைய குஞ்சுகள் யமனாக மாறுகிறது. அதுபோல ஒருவனுடைய நாவுக்கு அவன் பேசக்கூடிய பழி பேச்சுகளே யமனாக மாறுது அப்படிங்கிறத இந்த பாடல் புரிய வச்சிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக நாம் பார்க்கக்கூடிய மூணாவது பாடல் வான்குருவி கூடு. இந்த பாட்டினுடைய அர்த்தம் என்னன்னா, வான்குருவிங்கிறது தூக்கணாங்குருவி. அந்த தூக்கணாங்குருவி கூடு கட்டுது, அந்த கூடு. அதுக்கு அடுத்தபடியாக அரக்கு, அரக்கு பூச்சிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக வரக்கூடியது எறும்புகளால் செய்யப்படக்கூடிய அரு அரக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது இது பேரெறும்பு அப்படின்னு அதாவது உரை எழுதுறவங்க சொல்கிறாங்க. இப்போ உதாரணமாக நம்ம அரக்கை எடுத்துக்கோமே, அந்த அரக்கு பூச்சிகளின் மூலமாக வரக்கூடிய அரக்கு, அதுக்கு அடுத்தது பட்டுப்பூச்சிகள் மூலமாக வரக்கூடிய நூல், அதுக்கப்புறம் புழுக்கள் கட்டக்கூடிய கூடு, அதற்கப்புறம் தேனீக்கள் உருவாக்கக்கூடிய அந்த தேன் பொதி, அந்த தேன் கூடு. இது எல்லாராலையும் செய்ய முடியுமா? தூக்கணாங்குருவி கூடோ இல்லது ஒரு அரக்கோ அல்லது பட்டு நூலோ அல்லது புழு உருவாக்கக்கூடிய கூடோ அல்லது தேனீக்கள் உண்டாக்கக்கூடிய அந்த தேன் கூடோ இது எல்லாரும் செய்ய முடியாது. என்னதான் படிச்சிருந்தாலும் சில விஷயங்களை எல்லாத்தாலையும் செய்ய முடியாது. ஒருத்தர் எளிமையாக செய்கிறத ஒருத்தர் ஒருத்தர் கஷ்டப்பட்டு செய்வாங்க. ஒருத்தர் செய்ய முடிஞ்சது இன்னொருத்தனால செய்ய முடியாது. அப்போது இதையெல்லாம் கற்றவர்கள் வந்து மனசில் நினச்சிக்குவாங்க அவங்க. அதனால் இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நம்ம எப்போவுமே தற்பெருமை பேசக்கூடாது அப்படிங்கிறத இந்த பாடல் மூலமாக நமக்கு புரிய வச்சிருக்கிறாங்க. அப்போது தூக்கணாங்குருவி கூடோ, அரக்கோ, பட்டு நூலோ, புழுக்கள் கட்டக்கூடிய கூடோ, தேனீக்களால் உண்டாக்கக்கூடிய அந்த தேன் கூடோ, அதெல்லாம் நம்மளால் உருவாக்க முடியாது. ஒருத்தர்னால செய்ய முடிஞ்சு இன்னொருத்தனால செய்ய முடியாது. அப்போ இதை அறிவாளிகள் நன்றாக புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கடுத்து பார்க்கக்கூடிய ஐந்தாவது பாடல், நான்காவது பாடல் என்னென்னா, இன்றைக்கி நாம பார்க்கக்கூடிய நான்காவது பாடல் இந்த பண்டாரம் பல்கணக்குங்கிற பாடல். பண்டாரம் அப்படின்னா கருவூலத்தை பாதுகாவல் செய்யக்கூடியவர். பல்கணக்கு அப்படின்னு என்ன அர்த்தம்னா அந்த கணக்கு வரவு செலவு பார்க்கக்கூடிய கணக்கு பிள்ளை. அதற்கு அடுத்தபடியாக கண்காணி. கண்காணின்னா அந்த பொருள்களை எல்லாம் மேற்பார்வை பார்க்குறவர். அதுக்கு அடுத்தபடியாக பாத்தி இல்லார், அதாவது இல்லத்து நம்ம வீட்டில் மனைவி இருப்பாங்க, வீட்டு காவலுக்கு ஒரு காவலாளியை வைக்கிறது. அதுக்கு அடுத்தபடியாக பல பேருக்கு பங்கிட்டு உண்டு வயது வயிறு நிறைவிக்கக்கூடிய சாப்பாட்டை பாதுகாக்கக்கூடிய வேலை செய்கிறவங்க. இவங்களெல்லாம் சரியான ஆளாக தேர்ந்தெடுக்கணும். கருவூலத்துக்கு பாதுகாக்கிறவங்க, அப்புறம் கணக்கு வரவு செலவு பார்க்குற ஆள், மேற்பார்வை பார்க்குற ஆள், வீட்டுக்கு காவலாளியை வைக்கக்கூடிய ஆள், நாம் கொடுக்கக்கூடிய உணவை பங்கிட்டு கொடுக்கக்கூடிய ஆள், இவங்களெல்லாம் சரியானவங்களா அந்த அறிவுக்கு தகுந்த உடம்பு இருக்கக்கூடியவங்களா பார்த்து வைக்கணும். அப்படி இல்லைன்னா காக்கா கிட்ட சோறை கொடுத்து பாதுகாக்க சொன்ன மாதிரி, அந்த காக்கா கிட்ட சோறத்தை கொடுத்து பாதுகாக்க சொன்னால் என்ன பண்ணும்? அதே தின்னு போடும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஆகும். அப்போ சரியானவங்களாக பார்த்து ஆள் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாடல் நமக்கு புரிய வைக்குது. அதுக்கடுத்த பாடல் நீரறம் நன்று நிழல் நன்று. அந்த பாடல் அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நீரறம் அப்படிங்கிறது யாராவது ஒருத்தருக்கு தண்ணீர் கொடுக்கறது. இப்போ தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும் இல்லையா? அப்போ அந்த தண்ணீர் கொடுக்கக்கூடிய அந்த செயல் அது வந்து அறச்செயல், நல்ல செயல்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து நிழல் நன்று, நிழல் தரக்கூடிய மரங்களை உருவாக்குறது அது ஒரு நல்ல செயல். அதுக்கப்புறம் தன்னுடைய வீட்டுக்குள்ளே யாருக்காவது தங்குறதுக்கு இடம் கொடுக்கறது இல்லையா? இடம் இல்லை, தங்குறதுக்கு இடம் இல்லைன்னு வந்தால் அவங்க வாழ்வதற்கான இடம் கொடுக்கறது நல்லது. அதுக்கு அடுத்தபடியாக பிற உயிர்களுக்கு உணவை பகிர்ந்து கொடுக்கறது, சாப்பிட்றதுக்கு பசின்னு வந்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறது நல்லது. அதுக்கப்புறம் கோயிலோடு சேர்ந்து சோலைகளை உருவாக்குறது நல்லது. அந்த பூஞ்சோலைகளை கோயிலில் மரம் செடி கொடிகளை உருவாக்குறது நல்லது. இதையெல்லாம் செஞ்சோம்னா நமக்கு பெரும் போகம், ஒரு ஒரு பெரிய வாழ்க்கை கிடைக்கும். அதாவது ஒரு சொர்க்கம் கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு ராஜ வாழ்க்கை வாழலாம். அப்போது தண்ணீர் கொடுக்கக்கூடிய அறச்செயல் நல்லது, நிழல் தரக்கூடிய மரங்களை உருவாக்குறது நல்லது, தன்னுடைய வீட்டில் அடுத்தவங்க தங்குறதுக்கு இடம் கொடுக்கறது நல்லது, பிற உயிர்களுக்கு உணவை பங்கிட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது, கோயிலோடு சேர்ந்து அந்த சோலைகளை உருவாக்குறது ரொம்ப நல்லது. இதையெல்லாம் செயல்படுத்துகிறவங்களுக்கு அதாவது பெரும்போகம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை தானாக வந்து சேரும் அப்படிங்கிறத இந்த பாடல் புரிய வைக்குது. அப்போது இந்த ஐந்து பாடல்களுமே நமக்கு நல்ல நல்ல கருத்து சொல்லுது. அதில் முதல் பாடல் எதெல்லாம் அழகுன்னு சொல்லுது, இரண்டாவது பாடல் எதெல்லாம் நாம் பார்த்ததில்ல, இரண்டாவது பாடல் எதெல்லாம் எமன்னு சொல்லுது, மூன்றாவது பாடல் யார் யாருக்கு எது எதெல்லாம் எளிதுன்னு சொல்லுது, நான்காவது பாடல் யாரையெல்லாம் காவலுக்கு வைக்கிறது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது, ஐந்தாவது பாடல் எந்தெந்த செயல்களெல்லாம் அறச்செயல்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லுது. இப்படியாக நாம் ஐந்து பாடல்களை பார்த்திருக்கிறோம். நன்றி.